சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முன்னாடியே தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாய் மின் விளக்கால் அலங்காரத்தில் ஜொலிச்சு கொண்டு இருக்குது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாம் எல்லோரும் அப்பாவுக்கு கேக்கு கட் பண்ணிவிட்டு உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நாம் எல்லோரும் பிரார்த்தனை பண்ண போகிறோம். மின் விளக்கால் நம்ம துவாரகமாய் எப்படி ஜ ஜொலிக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அதேமாதிரி உள்ளே அலங்காரம் பண்ணுறதுக்கு நாங்களே பூ வாங்கி கட்டலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் பூ கோயம்பேடுலேருந்து வாங்கின்னு வந்துட்டோம். பூக்களால் அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லாம் வாங்கியாந்து வச்சாச்சு. இங்கே இருக்கிற சாய் சகோதர சகோதரிகள் வந்து நமக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே பூ கோர்த்து நம்ம துவாரகமாய பூக்களால் அலங்காரம் பண்ணிடலாம். எப்படி நம்ம பிரார்த்தனை மையத்தில் நாமளே பூ கோர்த்து எப்படி பண்ணுமோ அதேமாதிரி இங்கேயும் சாயப்பா அதுக்கான ஆட்களை அனுப்பியிருக்கிறாரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அந்த வேலை தான் நடந்திருக்கு. இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக அப்பா முன்னாடி முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளுடைய துவாரகமாயில் நாளைக்கு திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து அப்பா எல்லாருக்கும் அருளாசி வழங்குவார். நம்ம துவாரகமாய்க்கு நேராக வர்றவங்களுக்கு இந்த கேலண்டர் கையில் கொடுப்போம் சாய்ராம். அப்பாவோட நாணயம் ரெண்டு, இந்த கேலண்டர். இந்த வாரம் ஒரு அஞ்சு விதமான கேலண்டர் போட்டோம். இது ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. அதை தான் கேட்டது. நிறைய பேர் எனக்கு கொரியர் அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. அதை கொரியர் அனுப்புறதுல பெரிய சிரமம் இருக்குது சாய்ராம். ஏன்னா நேரில் வந்து வாங்கிறதுக்கு ஓகே, ஏன்னா அது அந்த மாதிரி நம்ம திக்னஸாக ஒரு பேப்பர் ஷீட்டாக தான் போட்டுருக்குறோம். அதனால் இங்கேயே நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்காக உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம்.